அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிற இந்த நாளிலேயே ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்று பதினாலு. சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. வாழ்க்கையிலே சிறைப்பட்ட அனுபவம், முடங்கி போன அனுபவம், முன்னேற்றமே இல்லை. முயற்சி எடுக்கிறீங்க, உழைக்கிறீங்க, நிறைய விதங்களில் உங்களுடைய பிரயாசத்தை பார்க்கிறோம். ஆனால் ஒரு புள்ளி கூட முன்னேற்றமான பாதைக்கு வரல. சம்பாதிக்கிறீங்க, கைக்கு வந்து சேரல. இப்படி பல விதங்களிலே சிறைப்பட்ட அனுபவம் உங்கள் வாழ்வில் இருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கை அல்லது குடும்பத்தில், பொருளாதாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஊழியம், தொழில் எல்லாவற்றிலும் ஏதோ சாதிக்க பிறந்த நீங்கள் சாதிக்க முடியாத ஒரு வட்டத்துக்குள்ளாக முடங்கி இருக்கிறதை நீங்கள் உணர்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இது என்ன ஆகும்னா சீக்கிரத்தில் நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று. ஆகவே நான் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போவதற்குள்ளாக கூட உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும். எதிர்பார்ப்போம். ஏன்னா தீவிரமாய் சீக்கிரமாய் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களை அழிவுக்கு நேராக நடத்த தேவன் அனுமதிக்கவே இல்லை. நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் கிடங்கிலே சாவதில்லை என்று. அப்போ உங்களுக்கு ஒரு முடிவு இல்லை. அந்த பிரச்சனையினால நீங்கள் முடிஞ்சு போயிடுவீங்க அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. அந்த சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றி விட்டார். அதற்கு மாறாக உங்களுடைய வாழ்க்கையில குறைவே இல்லை. ஏன்னா அவனுடைய அப்பம் குறைவுபடுவதில்லை. உங்கள் வாழ்க்கையில ஜீவனுக்கு ஏதுவான அந்த வாழ்க்கையில நீங்கள் குறைவுபட்டு போக மாட்டீங்க, எழும்புவீங்க, பிரகாசிப்பீங்க. ஆகவே இந்த நாளினுடைய தூதின்படி நீங்கள் சீக்கிரத்தில் விடுதலையாகி அடைய வேண்டியதை சீக்கிரமாய் அடைவீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு வெற்றி காத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கை இனி குறைவுபட்டு போகாது. நீங்கள் நிறைவை நோக்கி பயணிக்கிற ஒரு பயணி. நீங்கள் சீக்கிரத்தில் அந்த லக்கை அடைவீர்கள். வெற்றி உங்களுடையதாய் மாறும். கர்த்தரை முன்னிட்டு முன்னோக்கி போங்க. விசுவாச நடை நடைங்க, விசுவாச வார்த்தைகளை பேசுங்க. நீங்கள் வெற்றியாளனே. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே இருக்கிற சிறையிருப்பின் அனுபவத்தை கர்த்தாவே நீர் சீக்கிரமாய் ஆண்டவரை மாற்றி எங்களுக்கு ஒரு வாழ்வை கொடுத்து குறைவற்ற ஒரு நிலைக்குள்ளாக எங்களை நடத்துகிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இருக்கிற சிறையிருப்பு மாறினதுக்காக நன்றி. புதிய வாழ்க்கை தொடங்குறதுக்காக நன்றி. குறைவில்லாத ஒரு ஆண்டவரே ஒரு நாட்கள், குறைவில்லாத நேரங்கள், குறைவே இல்லாத செல்வங்கள் ஆண்டவர், குறைவே இல்லாத ஊழியங்களை ஆண்டவரை நீர் கொடுத்து நிறைவை கொடுத்து நடத்துகிறீர். நன்றி அப்பா. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.